தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இன்று சீமான் அவர்களோட பெயரும் சீமான் அவர்களோட கொள்கையும் சட்டமன்றத்தில், அதுவும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பறந்துச்சு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அவர்கள் பயங்கரமா கலாய்க்கிற ஒரு விஷயம், ஒரு MLA கூட இல்லை அப்படின்னு. ஒரு MLA கூட இல்லாத நாம் தமிழர் கட்சி 15 ஆண்டுகளில் சாதித்தது என்ன என்று கேட்கும் தற்குறிகளுக்கு ஒரு MLA கூட இல்லாத நாம் தமிழர் 75 வயதான 133 எம்எல்ஏக்கள் வைத்துள்ள திமுகவை இன்று அடிப்பணிய வைத்தது அப்படின்றது தான் செய்தியா இருக்கு. நாம் தமிழரின் கொள்கையான தமிழ் கல்வியில் பயிலும் மாணவர்களுக்கு அரசு வேலைகளில் முன்னுரிமை என்ற கொள்கையை சட்டமன்ற வாசலுக்கு செல்லாமலே நிறைவேற்றிருக்காரு சீமான் அப்படின்றது தான் இன்னைக்கான செய்தியா இருக்கு. வலுவான எதிர்க்கட்சி MLA எண்ணிக்கையில அதிகமா வைத்திருக்கோம் ஏடிஎம்கே இவ்வளவு வருஷமா சாதிக்க முடியாததை ஒரு MLA கூட இல்லாத நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு சாதிச்சிருக்கு அப்படின்றது தான் பவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நாம் தமிழர் கட்சியோட இந்த மாதிரியான விஷயங்களை தவெக தற்குறிகளுக்கு இதெல்லாம் புரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா வந்து தமிழ் கல்வியில தமிழ்ல பயில்றாங்களா அப்படின்ற அளவுக்கு கேட்கிற அளவுக்கு தான் அவங்களுக்கு அறிவு இருக்கும். அவங்களுக்கு 234 தொகுதி இருக்கிறதே தெரியாது. ஒரு 40 தொகுதியில் ஜெயிச்சாலே விஜய் சிஎம் ஆயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற அந்த தற்குறிங்களுக்கு இவ்வளவு பெரிய விஷயம்லாம் தெரியாது அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி இது வந்து திமுகவோட எலெக்ஷன் வரப்போது இல்லை, அதுக்கான ஒரு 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 நாடகம் அப்படின்றது தெரியுது. நாடகமா இருந்தாலும் பண்ணி தொலைறாங்களே அப்படின்றது ஒரு சந்தோஷமா இருக்கு. இதுதான் நாம் தமிழர் கட்சியோட எழுச்சி அப்படின்னே சொல்லலாம். இதுதான் சீமான் அவர்கள் காட்டிய வழி, சரியான வழி அப்படின்னே சொல்லலாம். இதுதான் நாம் தமிழர் கட்சி சாதிச்சது அப்படின்றதும் சொல்லலாம். எனவே இது பயங்கர சந்தோஷமான செய்தியா இருக்கு. எனவே நாம் தமிழர் கட்சி எனக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் அவங்க ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க மக்களுக்கு. மக்கள் இன்னும் என்ன எதிர்பார்க்கறாங்க சீமான் அவர்கள் கிட்ட இருந்து, நாம் தமிழர் கட்சி கிட்ட இருந்து அப்படின்றது தெரியல. கொள்கை உள்ள தமிழ்நாட்டில் கொள்கையை சிறப்பாக பேசும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.